Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான நாமினேஷனை தான் காட்டுறாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓபன் Nomination தான் வச்சிருக்காங்க. ரவீனாவை பொறுத்தளவுல நிக்சனோட பேரை சொல்றா, தினேஷும் நிக்சனோட பேரை சொல்றாரு, அர்ச்சனாவும் நிக்சனோட பேரை சொல்றாங்க. அந்த இடத்துக்கு வர நிக்சன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, க்ளோஸ்டு நாமினேஷன்ல வேற சீன் நடக்குது, ஓபன் Nomination வந்தா வேற மாதிரி நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே மாயா வந்து விசில்லாம் அடிக்கிறா. அதாவது இந்த பொறுக்கிய பொறுத்தளவுல போன வாரம் நாமினேஷன்ல வரல, அது க்ளோஸ்டு Nomination அப்படிங்கறதுனால தான் நிக்சன் வரல அப்படிங்கிற மாதிரியும், ஓபன் நாமினேஷன்ல நான் தான் இளிச்சவாய் அதனால என்ன நாமினேட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நிக்சன் பேசிட்டு இருக்கான். நிக்ஸா நிக்ஸா வெளியே வந்து பாரு நிக்ஸா, நீ எவ்வளவு பொறுக்கித்தனத்தை பண்ணிருக்க. ரெண்டு வாரமா நீ தான் டேஞ்சர் சோன்ல இருந்த. ஒரு வாரத்தை பொறுத்தளவுல புயலை காரணமா வச்சு உன்னை காப்பாத்திட்டாங்க. ரெண்டாவது வாரத்தை பொறுத்தளவுல கூல் சுரேஷுக்கும் கீழே தான் உன்னோட வாக்குகள் இருந்துச்சு. இருந்தாலும் கூல் சுரேஷ் வந்து எகிரி குதிச்சு வெளியே போகணும்னு நினைச்சாரு, அதனால அவரை தூக்கி வெளியே போட்டாங்க. அப்படி உன்னோட மூஞ்ச பார்க்கணும் அப்படிங்கிறது மக்களுக்கே பிடிக்கலடா, என்ன பண்றது? கமலை பொறுத்தளவுல கமலே மாதிரி உள்ள ஒரு நபர் Bigg Boss வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன்னை இன்னும் உள்ள வச்சிருக்காரு. நீ எல்லாம் பேசுற, சரி பேசு. அடுத்ததா ரவீனா வந்து மாயாவோட பேரை சொல்றாங்க, விஷ்ணுவும் மாயாவோட பேரை தான் சொல்றாரு. உடனே அந்த இடத்துல மாயா வந்து என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நாமினேஷனுக்கு நீங்க சொல்ற காரணம் எல்லாமே ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. விஷ்ணுவை பொறுத்தளவுல நீங்க வெக்கமே இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மாயாவுக்கு காண்டாயிருது. மாயாவை பொறுத்தளவுல நான் என்ன உன்கிட்டயா பேசிக்கிட்டு இருந்தேன், நீ எதுக்கு பேசுற அப்படிங்கிற மாதிரி கத்துறா. விஷ்ணுவும் செம காண்டாயிடுறாரு. அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ரொம்ப நக்கலா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே நீ போ நீ போ அப்படிங்கிற மாதிரி மாயா பேசுறா. விஷ்ணுவை பொறுத்தளவுல நீ கண்டதெல்லாம் உளருவ, அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பார்க்கும்போது நமக்கு செம ஹாப்பிங்க. அதாவது நிக்சன் பொறுக்கி, மாயா சூனியக்காரி ரெண்டு பேருமே Nomination லிஸ்ட்ல வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரையுமே காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக Vijay டிவியை பொறுத்தளவுல எவிக்ஷன்ல பல சித்து வேலைகளை காட்டியிருக்காங்க. இந்த வாரம் நாமினேஷன்ல ஏதாவது சித்து வேலையை காட்டுவானுங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது இவங்க ரெண்டு பேர் மட்டும் நாமினேஷன்ல வந்தாங்க அப்படின்னா திடீர்னு சொல்லிடுவான் எல்லாருமே நாமினேஷன்டா, இந்த வாரம் எல்லாருமே நாமினேட் செய்யப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டாலும் போடுவாரு. என்னதான் சொன்னாலும் இந்த வாரம் எவிக்ஷனை பொறுத்தளவுல இந்த மாயா அப்படிங்கிற கேடுகட்ட ஜென்மத்தை தூக்கி வெளியே தூக்கி எறிங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்துங்க. ஆமாங்க, இவளை பொறுத்தளவுல நேதைக்கெல்லாம் விக்ரம் வெளியேறினதுக்கு அப்புறமா அவளோட ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருந்துச்சு. நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி தான் இவளை பொறுத்தளவுல பிணந்தின்னி கழுகுகள், அடுத்தவங்க கஷ்டத்துல ஆனந்தப்படுற ஒரு கேவலமான ஜென்மங்கள் தான் இந்த மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும். ஆமாங்க, நேத்து கூட விக்ரம்லாம் வெளியே போனதுக்கு அப்புறமா மறுபடியும் விக்ரம பத்தி கேவலமாவும் விக்ரம் ஃபேமிலியை பத்தி கேவலமாவும் மாயா பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பூர்ணிமாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவை கேவலப்படுத்திட்டு இருக்கா. அதாவது அர்ச்சனா வந்து யாரு இந்த வீட்டுல லூப்பா இருக்கிறாங்க, யாரு ஃப்ரீஸா இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டிருப்பாரு. அதுக்கு அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா எப்பவுமே ஒட்டிக்கிட்டு தான் அலையிறாங்க அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. இதுதான் பூர்ணிமாவுக்கு செமகாண்டாயிருது. பூர்ணிமாவை பொறுத்தளவுல அர்ச்சனா எப்பவும் நம்மளையே பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரியே இல்ல, அர்ச்சனா என்ன ஒழுங்கா அர்ச்சனா ஒழுங்கா வேலை செய்யறாங்களா, அர்ச்சனா ஒழுங்கா கேம் ஆடுறாங்களா, அவங்களுக்கு எல்லாம் இங்க இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் பேசுறதுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலங்க. அதே நேரத்துல இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மணியும் விஷ்ணுவும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மணி வந்து மாயாவை கிழிச்சு எடுக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது. விக்ரம பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா இவங்களுக்காக எவ்வளவு இடத்துல குரல் கொடுத்திருக்கான். கமல் சார் எபிசோட்ல கமல் சார் திட்டும் போது கூட அவங்க மேல தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி விக்ரம் பேசினா. ஆனா இந்த இடத்துல வெளியே போற நேரம் அவன் மன்னிப்பு கேட்கறான். இருந்தாலும் இவளோட ஆட்டிடியூட் எல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருந்துச்சு. இவளோட உண்மையான முகம் இதுதான், வெளியே தான் போலியா நானும் அன்பானவ, எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கா. மத்தபடி இவளை பொறுத்தளவுல வன்மம் கொட்டி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி மாயாவோட உண்மையான குணத்தை முகத்திரைய கிழிச்சு எடுக்கிறான் மணி. உண்மையாவே பாக்குற நமக்குமே இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவீனா இந்த 4 பேரை பார்த்தாலும் செம காண்டாகுதுங்க. இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக Nomination லிஸ்ட்ல கொண்டு வராம இருக்கிறாங்க. ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தாலுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி காப்பாத்திடுறாங்க. நம்ம என்னதான் கதறினாலும் எதுவுமே நடக்க போறது இல்ல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வார நாமினேஷனை பொறுத்தளவுல மாயா, நிக்சன் இந்த 2 பேருமே நாமினேட் செய்யப்படுறாங்க. என்ன பொறுத்தளவுல இந்த 2 பேரையுமே ஒரே வாரத்துல ஒரே நாள்ல வெளியே தூக்கி போடணும் அப்படிங்கறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கான Nomination லிஸ்ட்ல யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த வார Eviction ல எந்த 2 நபர்கள் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.